சண்டே இன்னைக்கு சர்ச்சு கூட போகலை. நான் போகாமல் துணி நிறைய இருந்ததுன்ட்டு துணி துவைச்சிட்டு இருக்கேன். உள்ளே வந்து பார்த்தா மேடம் பவுட்ரு எல்லாத்தையும் கொட்டி என்ன பண்ணுறேன்னு கேட்டால் பவுட்ரு போட்டுட்டு இருக்கிறேன்ட்டு கூலாக சொல்கிறா. இன்னும் எவ்வளோ பவுட்ரு பாருங்கள், அரை கிலோ பவுடர் வாங்கி வச்சா கூட பத்தாது இவங்களுக்கு, ஒரே மாதத்தில் காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ அழ நான் கே நான் பிடுங்கிட்டேன்னு சொல்லிவிட்டு அதே கேப்பில் போயிட்டு அழட்டும்னு சொல்லிவிட்டு அரிசி ஊற வச்சுட்டு காலையில் உப்புமா செஞ்சுருந்தேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டு நான் இன்னும் சாப்பிடல, அப்புறமா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் துணி எடுத்துன்னு போய் மேலே பார்த்தா கொடி எதுவுமே துணியில் எல்லாமே ஃப்ரீயாக இருந்தது. ரொம்ப ஜாலியாக போயிடுச்சு எனக்கே எனக்கா எல்லாம் கொடியுன்ற மாதிரி. பக்கத்து வீட்டில் கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன். போயிட்டு வந்துட்டாங்க மேடமு. பாருங்கள், நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வந்திருக்கிறா. இப்படி தான் பண்ணுவாங்க, போனாலே குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் வச்சுட்டு வருவாள். குழந்தைன்னு சொல்லிட்டு நாங்களும் எதுவும் கண்டுக்கிறது இல்லை. காய வச்சுட்டு கீழே வரத்துக்குள்ளேயே கீழே வந்து பேஸ்ட் எடுத்து லிப்ஸ்டிக் மாரி போட்டுட்டு இருக்கா. பாருங்க, கேட்டால் அதுக்கு வே என்னன்னு கேட்டால் ஒரே அழ. பண்ணுறதெல்லாம் சேட்டை, ஆனால் கேட்டால் மட்டும் அழ. எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. இந்த சேட்டைக்கும் நடுவில் பாருங்கள், இது வந்து மெட்டி மெட்டி போடுறாங்களாம். என் கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி மெட்டி போடுறாங்களாம். யார் சொல்லி கொடுத்ததுன்னா என்னையே சொல்கிறா, அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே முட்டை கிழவிங்க. யார் என்ன பண்ணுறாங்களோ பார்த்து அப்படியே பண்ணுவாங்க. முட்டையில் முட்டை பெரிய டைனோசர் முட்டை இவ்வளோ எங்கள் அக்காவும். இந்த கேப்லேயே நான் சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். சிம்பிளாக தான் செஞ்சேன் சாப்பாடு. தக்காளி தொக்கு, ரெண்டு முட்டை எனக்கும் அவருக்கும், மாமாவுக்கு ஆம்லேட் போட்டாச்சு. தயிர் பசங்களுக்கு தாளிச்சிட்டு அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்பளத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. இப்போ திரும்பவும் சாப்பிடும்போது பொரிச்சிருக்கேன். இன் இவ்வளோ வேலைக்கும் நடுவில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா மழை வந்துடுச்சு. அதனால் துணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேலே இருந்து இவ்வளோ துணி துவைச்சிருக்கோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. பாய்.